அடர்ந்த காட்டில் நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை ஆகியன நண்பர்களாய் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தன. அருகிலிருந்த பனிமலை காட்டில் சிறுத்தைகள் வாழ்ந்து வந்தன. பனிமலை காட்டில் நடக்கும் திருவிழாவுக்கு நண்பர்களை அழை
உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. அடுத்த வாரம் பனிமலை காட்டில் திருவிழா நடக்கிறது. நடக்கும் பொழுது நீங்கள் எல்லாரும் அங்கே கலந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் வருகிறோம்.
நன்றி.
அனைவரும் ஒரு படகில் புறப்பட்டனர்.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏலேலோ.
திடீரென்று ஆற்றில் நீர் வேகமாய் அதிகரித்தது. படகு ஒரு பக்கமாய் சாய்கிறது.
ஐயோ, படகு சாய்கிறது! ஆ ஆ, இது என்னவாயிருக்கும்?
அவர்களை ஒரு முதலை பார்த்தது.
ஆஹா, நல்ல விருந்து இன்றைக்கு. ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். டேய் பசங்களா, எங்க போறீங்க? என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், உங்களை நான் கரையில் விடுகிறேன். ஐயா முதலையாரே, உங்கள் எண்ணம் எனக்கு தெரியும். முதுகில் ஏற்றி எங்களை சாப்பிட போறீர்களா? இப்படித்தான் ஒரு முதலை கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகளை அடித்து சாப்பிட்டது.
அப்புறம் என்னவாயிற்று?
பிறகு என்ன, செரிமானம் ஆகாமல் இறந்தே போய்விட்டது. அதற்கு தயார் என்றால் நீங்கள் எங்களை சாப்பிடுங்கள்.
உங்களை தின்றால் நான் இறந்து விடுவேனா? அதை பிறகு பார்த்து கொள்ளலாம். இதோ பசிக்கிறது, சாப்பிட போகிறேன்.
முதலையாரே, இன்னும் ஒரு செய்தி உள்ளது.
என்ன அது? உடனே சொல்.
வழியில் பாம்பு கடித்தால் எங்களுக்கு நஞ்சு ஏறாமல் இருக்க நாங்கள் மூலிகை செடிகளை தின்று தின்று வந்திருக்கோம். அதனால் எங்களை யார் கடித்தாலும் அல்லது நாங்கள் யாரையும் கடித்தாலும் அவர்கள் இறப்பது உறுதி. இதோ இந்த மீனை கடிக்கிறேன். ஆ, இறந்து விட்டது. பார்த்தீர்களா?
ஐயோ, ஆளை விடுங்கடா, நான் போய் விடுகிறேன்.
ஓடு ஓடு, அப்படி ஓடு.
நரியாரே, உங்கள் தந்திரத்தால் எங்களை காப்பாற்றிட்டீர்கள்.
ஆற்றின் நீரின் வேகம் குறைந்தால் பனிமலை பயணம் தொடர்ந்தது.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ, ஏலேலோ ஐலசா ஏ.
வாருங்கள்.
விருந்துண்டு மகிழ்ந்தன.
நன்றி.